வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சிக்கன் குருமா தான் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், உண்மையாகவே இந்த குருமா சூப்பராக இருந்தது. தோசை, இட்லி, சாம்பார், இட்லிக்கெல்லாம் அவ்வளோ சூப்பரான ஒரு குருமா தான். நீங்களும் இதே போல் செஞ்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் வச்சாச்சு. குக் குக்கர் காஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு பிரியாணி இலையை வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்தது கையால் பிச்சு போட்டிருக்கேன். அடுத்தது பட்டை, லவங்கம், ரெண்டு லவங்கம், கொஞ்சம் கடல் பாசி. அடுத்தது வந்து நம்ம கருவேப்பிலை போடுவோம். ஒரு ரெண்டு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் ஒரு பச்சை மிளகாயம் வந்து ரெண்டாக கீறி போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் வந்து நம்ம மிக்சிலே அரைக்க போகிறோம். அப்போ அதனால் ஒரு பச்சை மிளகாய் போதும். மீதி இந்த ரெண்டு பச்சை மிளகா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலராக வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் வந்து ஒரு அஞ்சு ஆறு முந்திரி, அடுத்தது நம்ம ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு கைப்பிடி அளவு போதும். அடுத்தது வந்து பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் பாருங்கள், நல்லா கோல்டன் கலராக வெந்துருச்சு. இப்போது ஒரே ஒரு தக்காளி, ஒரு தக்காளி போதும். ஒரே ஒரு தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வேகிறதுக்கு வந்து சால்ட்டு போட்டு விடுங்க. நம்ம அதிகமாக போட்டோம்னா என்ன ஆகும்னா குருமா வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அதனால் நம்ம கம்மியாக போடுங்க தக்காளியை. இப்போ நல்லா வதங்கட்டும். தக்காளி இப்போ நல்லா வெந்துட்டுது. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி குருமாக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது கரம் மசாலா. கரம் மசாலா வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போடுங்க போதும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வந்து மசாலா தூளை போட்டேன். இந்த டைமில் வந்து நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். போட்டு நல்லா வதக்கி விடுங்க.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போட்டு மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், கழுவி வச்சுருக்க சிக்கனை வந்து நம்ம இதில் போடலாம். ஒரு நல்லா சின்ன சின்ன துண்டுலாக கட் பண்ணிவிட்டு நம்ம மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கோம். இது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம் உருளைக்கிழங்கையும் போட்டுடலாம். இந்த உருளைக்கிழங்கும் போட்டு நம்ம குருமா பண்ணும்போது என்ன டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு தான் பாருங்கள். இந்த மாதிரி சைஸில் வந்து நல்லா கட் பண்ணி போட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி சிக்கன் எல்லாம் மசாலாவில் வந்து மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்த்தீங்களா, சிக்கன் வந்து நல்லா ஒரு நிமிஷம் நம்ம சிக்கனை போட்டு நல்லா விட்டுருக்கோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இதை வந்து ஊற்றிடலாம். தேங்காய், முந்திரி, பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், பட்டை எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு நம்ம இதில் ஊற்றிருக்கோம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். எல்லா இடமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப் மேலே மட்டும் கிண்டக்கூடாது, அடியிலையும் கிண்டணும். அப்போ தான் அடி பிடிக்காது. உண்மையாகவே ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு. அடுத்தது வந்து இந்த குருமாக்கு வந்து தேவையான கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் போடுங்க. போட்டுட்டு இப்போ நம்ம தக்காளி பழம் வதங்குறதுக்காகத்தான் சால்ட்டு போட்டுருவோம். இப்போ இந்த குருமாக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம இதுக்கப்புறமா டேஸ்ட்டு பார்த்து போடலாம். தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. வந்து எந்த பதமும் தண்ணி அளவில் வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிட்டு குக்கரை வந்து மூடி விடுங்க. ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா இறக்கலாம். இப்போ குக்கரை வந்து மூடுவோம். விசில் வந்துருச்சு. நம்ம இப்போ வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணுவோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிருக்கு சிக்கன் குருமா. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. இல்லை தோசை இட்லிக்கெல்லாம் சூப்பரான ஒரு குருமா ரெடி ஆயிடுச்சு. ஓகே உறவுகளே, நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து எனக்கு உங்களோட வீடியோவை பா என்னோடய வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் நன்றி, வணக்கம்.